கணவனின் பிறப்புறுப்பை வெட்டி வீசிய 2வது மனைவியை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கண்டித்தும் வளர்த்த கள்ளக்காதலால் கத்தியை எடுத்த மனைவியின் பின்னணி என்ன? கட்டிய கணவனின் பிறப்புறுப்பை வெட்டிய மனைவியின் கொடூரச் செயல்தான் அன்று அமேதி பகுதியின் அமைதியை சீர்குலைத்தது. மயக்க மருந்து கொடுத்து மிளகாய் பொடியை முகத்தில் தூவி கணவனின் வயிறு, கை, கால் என பல இடங்களில் சரமாரியாக கத்தியால் கிழித்த அந்த கொடூர மனைவி ஆத்துக்காரரின் அந்தரங்க உறுப்பையும் அறுத்து எடுத்துள்ளார். படுகாயமடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் படுத்திருக்கும் அந்த கணவனைக் கண்டு மருத்துவமனையே கதிகலங்கி போனது. உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி அடுத்துள்ள மஹால்கஞ்ச் கச்சனாவ் பகுதியைச் சேர்ந்தவர் அன்சார் அகமது. 38 வயதாகும் இவருக்கு கடந்த 2011ஆம் ஆண்டு சபிதுல் என்பவரை முதலாவதாக திருமணம் செய்து வைத்தனர். ஆனால் இருவருக்கும் 14 ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. இதனால் கடந்த மார்ச் மாதம் ஹரிமாவ் பகுதியைச் சேர்ந்த நஸ்னீன் பானு என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்துள்ளார். மூவரும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்துள்ளனர். இது இரண்டாவது மனைவி நஸ்னீன் பானுவுக்கு பிடிக்கவில்லை. இதனால் கடந்த 5 மாதங்களாக இரண்டு மனைவிகளுக்கு இடையே வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒரு மாதத்திற்கு முன் நடந்த கடுமையான சண்டையில் மூத்த மனைவி கோபித்துக் கொண்டு தாய் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அதன் பிறகு அன்சார் அகமதும் இரண்டாவது மனைவி நஸ்னீன் பானு மட்டும் அந்த வீட்டில் வசித்து வந்துள்ளனர். அப்போதுதான் சம்பவத்தன்று வீட்டிலிருந்து அன்சார் அலறி துடிக்கும் சத்தம் கேட்டிருக்கிறது. உடனே அக்கம் பக்கத்தினர் உள்ளே ஓடி வந்து பார்த்தபோது நஸ்னீன் பானு தலைதெறிக்க வீட்டை விட்டு வெளியே ஓடியிருக்கிறார். என்ன ஆனது என பதறிப்போய் பார்த்தவர்களுக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. உடல் முழுவதும் வெட்டுக்காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடியபடி கிடந்திருக்கிறார். அவரின் பிறப்புறுப்பும் துண்டாகி தனியே கிடந்துள்ளது. உடனே மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இந்த பயங்கரத்தை செய்தது அன்சாரின் இரண்டாவது மனைவி நஸ்னீன் பானுதான் என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். அடுத்த கணமே தப்பி ஓடிய நஸ்னீனை தேடி பிடித்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அதில்தான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்தன.
நஸ்னீனுக்கும் அன்சாருக்கும் திருமணமாகி 5 மாதங்கள் தான் ஆகின்றன. இதில் நஸ்னீன் கணவனின் முதல் மனைவியோடு சண்டை போட்டு அவரை விரட்டி அடித்திருக்கிறார். ஆனால் அதன் பிறகுதான் நஸ்னீனுக்கு காத்திருந்தது பெரும் அதிர்ச்சி. அன்சார் வேறு ஒரு பெண்ணுடன் கள்ளக்காதலில் இருந்ததாக தெரிகிறது. அவரை கண்டித்தும் அதை கைவிட அவர் மறுத்ததால் இந்த கொடூரத்தை செய்ய துணிந்திருக்கிறார் நஸ்னீன். சம்பவத்தன்று அன்சாருக்கு மயக்க மருந்து கலந்து கொடுத்திருக்கிறார் நஸ்னீன். அதை உண்டவுடன் அன்சார் மயங்கி உள்ளார். இதுதான் சமயம் என்று கத்தியால் கணவனின் உடலை சரமாரியாக வெட்டியிருக்கிறார். ஆனால் விழுந்த வெட்டுகளில் வலி தாங்க முடியாமல் அன்சார் அரை மயக்கத்தில் கத்தி கதறியுள்ளார். உடனே வீட்டில் இருந்த மிளகாய் பொடியை அன்சாரின் முகத்தில் வீசிய நஸ்னீன் கணவனின் பிறப்புறுப்பையே வெட்டி வீசியது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அன்சார் ரேபரேலியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அன்சாரின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் மனைவி நஸ்னீன் பானுவை கைது செய்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்காதல் மற்றும் குடும்பச் சண்டையில் கணவனின் பிறப்புறுப்பை வெட்டிய மனைவியின் செயல் அப்பகுதியை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.